நல்லா ஏமாத்துவாங்க. அவங்க எல்லாம் இந்த வேஷம் போட்டு உங்களுக்கு அதை கொடுக்குறோம், இதை கொடுக்குறோம், டோக்கனை கொடுக்குறோம், அதெல்லாம் நடக்காது. ஏன்னா அவங்க கொடுத்த ஒரு வாக்குறுதிகளும் அவங்க நிறைவேற்றது இல்லை. அவங்க கண்டிப்பாக என்ன பண்ணுவாங்க, இந்த மக்களை வந்து எப்படியோ ஏமாத்திடலாம், பணம் கொடுக்குறோம்னு சொல்லி அப்படின்னு அவங்க பண்ணுவாங்க. நீங்கள் ஒன்னே ஒண்ணு புரிந்து கொள்ளுங்கள், உங்களுக்கு வேண்டும் வேலை வாய்ப்பு, வளர்ச்சி. உங்க பிள்ளைங்க நல்லா இருக்கணும், நல்லா படிக்கணும். உங்களுக்கு கனவு இருக்கு இல்லையா? எல்லாரும் நல்லா இருக்கணும்னு உங்களுக்கு எனக்கு இருக்கிற மாதிரி தானே உங்களுக்கும் இருக்கும். அதனால நீங்க எல்லாம் சிறப்பா இது கொடுக்கறது வந்து ஒரு ஊழல் இல்லாத ஆட்சி அப்படின்னா பாரதிய ஜனதா கட்சி மட்டும்தான் இந்த இந்தியாவிலேயே இருக்கு. மீதி யாரு பாருங்க, திமுக பாருங்க எவ்வளவு பேர் ஜெயிலுக்கு போறாங்க, வெளியே வராங்க, ஜெயிலுக்கு போறாங்க, எல்லாம் மாமியார் வீட்டுக்கு போற மாதிரி போயிட்டு வந்துட்டு இருக்காங்க. அதிமுக அவங்க ஒரு கூட்டணி வச்சிருக்காங்க. அவங்க கூட்டணியிலேயே என்ன, யாரு தலைவர், யாரு பிரதமர், யாரு அவங்களுக்கு தெரியாது. மத்தியிலையும் அவங்களுக்கு எந்த கூட்டணியும் கிடையாது. நாங்கள் குரல் கொடுப்போம், குரல் கொடுத்தா சரி வருமாமா நம்ம வாழ்க்கை? நடக்கணும் இல்ல? ஜெயிக்கிற இடத்துல நாங்க இருக்கிறோமா? ஜெயிச்சுட்டு உங்களுக்காக செய்யற இடத்துல நாங்கள் இருக்கிறோம். இன்னும் சொன்னால் செய்வோம் அப்படிங்கிற ஒரு தலைவர் இருக்கிறார். தமிழ் உணர்வுக்கு, தமிழ் மண்ணுக்கு, தமிழ் மொழிக்கு கொடுக்கிற ஒரு பிரதமர் நமக்கு இருக்கிறார். நாளைக்கு வந்து நான் ஒரு பிரதிநிதியா தான் நான் நேரடியாக சொல்வேன், இந்த கிராமப்புற மக்களுக்கு வேலை வாய்ப்பு வேண்டும், 100 நாட்கள் வேலை வேண்டும். அது வந்து இந்த எலெக்ஷன் முடிஞ்ச உடனே அது அமுலுக்கு வந்துடும். ஏன்னா இப்ப எலெக்ஷன்னால அதை நிறுத்தி வச்சிருப்பாங்க. அதனால இதெல்லாம் சிறப்பாக செயல்பட விவசாயத்துக்கு மல்லிகை பூ வந்து இந்த பக்கம் நிறைய மல்லிகை பூ வருது. அப்ப இந்த மல்லிகைப்பூ எல்லாம் இன்னும் மேல் என்ன பண்ணலாம், இவ்வளவு இளைஞர்களுக்கு வேலை கொடுக்கணும், என்ன செய்யலாம் அப்படின்னா நான் சொல்லியிருக்கேன், ஒரு சென்ட் ஃபேக்டரி, இங்க ஒரு பெரிய சென்ட் ஃபேக்டரி போட்டா அதோட சென்ட் வந்து நாங்க எக்ஸ்போர்ட் பண்ணலாம், எவ்வளவு விஷயத்துக்கு நம்ம விற்கலாம். அப்ப அதோட உற்பத்தி ஜாஸ்தியாகும், வேலை இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு வரத்துக்கான ஒரு இது இருக்கும், பெண்களுக்கும் வேலை வாய்ப்பு வரும். இது எல்லாம் உற்பத்தி பண்றதுக்கான நாங்கள் நிறைய வந்து உங்களுக்காக பாடுபடுவோம், செயல்படுவோம் என்று சொல்லி உங்கள் பொன்னான வாக்குகளை தாமரை சின்னத்துக்கு வாக்களித்து ஒரு பெரிய வெற்றியை தாருங்கள். 19ஆம் தேதி தேர்தல் கண்டிப்பாக ஒரு வாக்கும் நீங்கள் வீணாக்காமல், ஒவ்வொரு வாக்கும் ரொம்ப முக்கியமானது, நீங்கள் வாக்களிக்க வேண்டும். வெற்றி வாய்ப்பை எனக்கு தாருங்கள். நான் ஒரு சகோதரியாக, உங்கள் தோழியாக உங்களுக்காக நான் செயல்படுவேன் என்று சொல்லி, குரல் கொடுப்பேன் என்று சொல்லி, அந்த எந்திரத்துல 3வது பட்டன், அது என்ன பட்டன், 3வது பட்டன்ல என் பேர், சின்னம், என்னுடைய புகைப்படம் இருக்கும். நீங்கள் அதில் வாக்களித்து ஒரு வெற்றியை தாருங்கள் தாருங்கள் என்று கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம். தாமரை உங்கள் சின்னம். என்ன சின்னம்? நன்றி, வணக்கம்.